சுக்கிரனுக்கான வழிபாடுன்னு பார்க்கும் பொழுது நவகிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நீங்க வந்து காய்ந்த மொ மொச்சை, நல்லா காஞ்ச மொச்சை வந்து தானியமாக நீங்க கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். இல்ல காஞ்ச மொச்சையை வந்து நீங்க பசுமாட்டிற்கு வந்து அது உணவாக வந்து கொடுக்கலாம். ஸோ மொச்சை வந்து சுக்கிரனினுடைய தானியம். இந்த சுக்கிர பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது வருட காலம், தசா காலம் கண்டிப்பா உடலை வந்து படுத்தி எடுக்கும். சனி பகவானை கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஆனா சுக்கிர பகவான் வந்து சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுவும் அவருடைய சேர்க்கை சரியில்லை அப்படின்னா பசங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படும். சுக்கிரனுக்கான நிவர்த்தி, ஒரு ஸ்தலத்துல போய் ஒரு நிவர்த்தினா அது அம்பாள் தான். அதனால நீங்க வந்து சைவ மதத்தை சேர்ந்தவங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச அம்பாள் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை நீங்க வந்து அர்ச்சனை பண்ணலாம், விளக்கேத்தலாம், அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். மகாமேரு இருந்தா தாராளமா பண்ணலாம். வைணவர்கள் இவங்க வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம் சுக்கிரனுக்கு. ஸோ சுக்கிரன் தோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்காது. அதனால இந்த வெள்ளை தாமரை கொடுத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். இதற்கு ரொம்ப ஒரு ஆஹ் சூப்பரான ஒரு ஸ்தலம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மாங்காட்டில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர். மாங்காடு அம்மன் வந்து காமாட்சி அம்மன், அவள் அவ காமாட்சி அம்மனினுடைய கணவர் வெள்ளீஸ்வரர் வந்து ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நம்ம கற்பகாம்பாள் மயிலை கோவில் கா பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர். இதை தவிர்த்து திருவெள்ளியங்குடி அப்படின்னு ஒரு திவ்ய தேசம் இருக்கு. அது சுக்கிரன் நிவர்த்தி, தோஷ நிவர்த்தி ஸ்தலம் தான். ஸோ சுக்கிரனுக்கே அது வந்து தோஷ நிவர்த்தி பண்ணது திருவெள்ளியங்குடி அப்படின்னு நீங்க வந்து இந்த திவ்ய தேசங்கள் சேவிக்கும் பொழுது பார்க்கலாம். அது வந்து சோழ நாட்டு திவ்ய தேசத்துல வந்து வரும். நான் நீங்க வந்து அங்க போயிட்டு வரலாம். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாள் ஸ்வேத வராகன் அந்த பலிபீடத்திற்கு தான் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ சுக்கிரனுக்கான ஒரு பிரீத்தி ஸ்தலத்துல நீங்க இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போகலாம். நிச்சயமாக ஒரு மன ஆறுதல் கிடைக்கும். சுக்கிரன் வந்து நமக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய வளத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது மட்டுமல்ல, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம சுக்கிரனை வந்து வணங்கலாம்.